கொடி ஏத்ததுக்கு எவ்வளவு நேரம் ஆக்கானுவோ, என்ன வெயில் அடிக்கி. பேசாம அந்த ஷெட்ல போய் நின்று இருக்கலாம்.
லட்சுமிக்கா இப்ப கூட போங்களேன், அங்க பசங்க எல்லாம் நிக்காவ, அவங்க கூட போய் நின்னுங்க போங்க.
ஆ நீங்களும் வந்தாச்சுல சின்ன பொண்ணு, இன்னும் இப்ப முடிஞ்சிட்டுன்னா நேரம் கோயிலுக்குள்ள போக வேண்டியதான்.
ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
என்ன சித்தி சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, இது அந்த பிள்ளைய காணிச்சு தரேன்னு சொன்னல, அது இங்கதான் நிக்கா, காமிச்சு தாயேன்.
சித்தி உங்க பையன் கூட இவ்வளவு அவசரப்பட மாட்டான்.
காமிச்சு தாட்டி சின்ன பொண்ணு, நீ வேற அந்த பிள்ளை அழகா இருக்குன்னு சொன்னல, நம்ம கார்த்திக்கு பொருத்தமா இருக்குமான்னு பார்க்கலாம்.
சித்தி கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, அந்த பிள்ளை அந்த பக்கம் தான் நிக்கி, நான் அப்புறமேட்டு காணிச்சு தாரேன். அண்ணா உங்க கிட்ட நிக்காவல்ல ஒரு ஊதா கலர் மண்டை, அவங்க இருக்கவல்ல நேர போய் ராணியை காட்ட சொல்லி கொடுத்துருவாவ. மாதிரி அவ்வளவுதான் முடிஞ்சு.
டி நான் இங்க வந்தாலே தேடிட்டே இருக்கேன் டி. அந்த பக்கத்துல நிறைய பிள்ளைகள் நிக்கி, அதுல எந்த பிள்ளையும் தெரியல, அதான் உங்ககிட்ட கேட்டேன்.
எம்மா தாயே கொஞ்ச நேரம் சும்மா நின்னு சித்தி, இந்த திருவிழா முடியட்டு மாதிரி நம்ம அங்கே சாப்பிட போவோம்ல, அந்த டைம்ல காணிச்சு தரேன்.
ஆ அப்பனா சரி.
சே வெயில்ல நின்னு நின்னு போட்ட மேக்கப் எல்லாம் வீணா போகுது. ஆமா வசந்தி அக்கா, எனக்கும் அப்படிதான் மூஞ்சில போட்ட மேக்கப் எல்லாம் அண்ணா தண்ணியோட போகுது. என்ன செய்யுதுக்கு, கொடியை ஏற்றி முடிச்சாச்சுன்னா நேரா கோயிலுக்குள்ள போயிடலாம். மாதிரி பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியே வந்து நல்ல இட்லி சாம்பார் கேசரி மாதிரி இந்த என்ன ரசவடையும் இருக்கான், நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டில் போய் நல்லா குப்புறப்படுத்து தூங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
எப்ப பார்த்தாலும் உனக்கு திங்கிறது தான் நினப்பு. கோயிலுக்கு வந்தா சாமி கும்பிடணும், அதுக்கப்புறம் திங்கிறத பத்தி யோசி.
சின்ன பொண்ணு, இன்னும் ஒரு பத்து நாளைக்கு நம்ம வந்து கிச்சன் பக்கமே போக வேண்டாம், ஜாலியாக அப்படியே சுற்றிட்டே இருக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சேர்த்து சாப்பிட வாங்கி கொடுத்துட வேண்டியதான். மாதிரி ராத்திரிக்கு தானே மத்தியானம் கொஞ்சம் உள்ள சாம்பாரை வாங்கிட்டு ஒரு தோசையோ இட்லியோ சுட்டு ராத்திரிக்கு சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா நம்ம சொந்தக்காரவங்க வீட்டுக்கெல்லாம் போனாலும் சாப்பாடு கிடச்சிருமே.
சை எச்ச.
ஏன் சிரிக்க? உண்மைதானே சொன்னேன். ஏன் நீ என்ன வீட்லயே சமைச்சு சாப்பிட போற? பத்து நாளும் கோயிலில் தான் சாப்பிட போறோம். மாதிரி ராத்திரிக்கு மட்டும்தானே மத்தியானம் உள்ள சாம்பார் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தால் நைட்டுக்கு வச்சு சாப்பிட்டுடலாம். வேற என்ன செய்துக்கு சொல்லுங்க? நீங்களும் அதான் பண்ணுவீங்க. வேற எதுக்கு கேட்க பைக்க கேட்க பைக்கன்னு சிரிச்சிட்டு?
நாங்க மத்தியானம் கோயில்ல சாப்பிட்டோம்னு வச்சுக்கோயேன், ராத்திரிக்கு வீட்டுல ஏதாச்சும் செஞ்சுதான் சாப்பிடுவோம்.
யாரு நீயா? பார்க்கலாமே, நானும் பார்க்க தானே போறேன்.
கொடியே ஏத்தி தொலைக்க மாட்டேக்காரன், இவ்வளோ நேரம் ஆக்குவான் பாரேன்.
லேய் அண்ணா கொடியாத்த போறாவ. ஆமல. ஏ ஏ ஏ ஏ திருவிழா ஆரம்பிச்சாச்சு. ஏம்மா காதுக்குள்ள வந்து அலறாதீங்களே.
தலைவரே கொடியேத்த ஆரம்பிச்சிருவோமா?
ஆமா ஆரம்பிச்சிருவோம். நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சுல. சரி எப்ப ஆரம்பிச்சு விட்டுருவோம்.
ஆமா நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு, அப்ப சரி ஆரம்பிச்சிருவோம். சண்முகம் கொடி அதுல கட்டிரு, மேலே ஏத்திடுவோம்.
ஆ சரி ஐயா.
எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கிடுங்க, திருவிழா நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிடுங்க.
இந்தாங்க, எல்லாரும் ஆரத்தி எடுத்துக்கிடுங்க. மாதிரி உள்ள கோயிலுக்குள்ளாடி பூஜை நடக்க போகுது, எல்லாரும் உள்ள வந்துருங்க. ஆஹ் அவ்வளவுதான், கொடியேத்து வேலை முடிஞ்சாச்சு.
கொடியாத்து விழா சிறப்பா முடிஞ்சாச்சு. கோயிலுக்குள்ளாடி ஆரத்தி நடக்க போகுது. பொம்பளைகள் எல்லாரும் உள்ள வாங்க. கோயிலுக்குள்ளாடி வந்து ஆரத்தியும் பார்த்துட்டு மாதிரி அது முடிச்சதுமே இங்க எல்லாருக்கும் காலையில உள்ள சாப்பாடை ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பா எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். எல்லா கோயிலுக்குள்ள எல்லா விஷயத்துக்கும் எல்லாரும் ஒண்ணா நின்று திருவிழாவை நல்லா நடத்தி முடிக்கணும். எம்மா, ஒரு வழியா திருவிழா ஆரம்பிச்சாச்சு. இன்னும் பத்து நாள் என்ஜாய் பண்ண வேண்டியதான். சத்யா, இதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? வீட்டுக்கு தானே போகணும். ஆமா ஜனனிகா, இதுக்கு அடுத்தது வேணும்னா வீட்டுக்கு போயிட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லாரும் நம்ம அம்மா எல்லாரும் கோயிலுக்குள்ள போவாங்க. கோயிலுக்குள்ள இந்த ஆரத்தி எல்லாம் காமிக்குவாங்கல்ல, அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு போகலாம். இல்லைன்னா இப்போ போகணும்னா கூட வீட்டுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திடலாம். அப்படியா? எனக்கு இந்த ட்ரெஸ் போட்டு ரொம்ப டைட்டாக இருக்கு பார்த்துக்க. வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாதான் எனக்கு நல்லா இருக்கும். மாதிரி அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? திருப்பி நம்ம கோயிலுக்கிட்ட தான் வரணுமா? ஆமாக்கா, அதுக்கு அடுத்தது வந்து இங்கே காலையில் உள்ள ஃபுட்டெல்லாம் வச்சிருக்காவ. அதுக்காண்டி நம்ம ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு மாதிரி வந்து சாப்பிடலாம். வெளியே வா நின்று சாப்பிடணும். இல்லக்கா, நம்ம அங்கே பிளேட்ல வாங்கிட்டு இங்கே ஷெட்ல கூட வந்திருந்து சாப்பிடலாம். இப்போ இங்க எல்லாரும் நிக்கிறதுனால சேர்லாம் இல்லைல்ல, கொஞ்ச நேரம் விட்டு சேரு டேபிள் எல்லாம் போடுவாங்க. நம்ம இங்கே வந்திருந்து சாப்பிட்டுக்கிடலாம். சீ, நான் வெளியெல்லாம் நின்று சாப்பிட மாட்டேனே, எனக்கு பிடிக்காது.
எங்க கோயில்ல அப்படியெல்லாம் கிடையாதுமா. உனக்கு வேணும்னா நீ அழகா நின்னு சாப்பிடலாம். உன்னை யாரும் பார்க்க மாட்டாவ. மாதிரி சாப்பாடு கூட சூப்பரா இருக்கும். ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பாரு.
எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் சொல்லாதீங்க.
<laughs> சரி சரி.
ஏட்டி நந்தினி, நீ எங்க அக்கா பத்தி பேசினலா? இந்த பக்கம் பாரு, உங்க அக்கா விட்டு விட்டுட்டு இருக்கா. எங்க அக்காலாம் ஒரு பையன்கிட்ட பேசுதே பெரிய உலக அதிசயம் டி. பேசிட்டு போட்டும். நல்ல தங்கச்சி. ஏட்டி, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் டி. ஆமா, எங்க ராமண்ணே அப்படிதான், ரொம்ப நல்ல அண்ணே. உங்க அக்கா தான் எல்லாத்துக்கும் என்னத்துக்கு எடுத்தாலும் சிடு மூஞ்சி மாதிரி மூஞ்சி வச்சிருக்கா. இந்த பாரு, இப்ப கூட முறைச்சு பார்த்துட்டு தான் இருக்கா. அவ அப்படிதான் டி. சரி வா, முடிஞ்சாச்சுல, நம்ம நேரம் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு வருவோம். ஆ சரி சரி, போவோம்.
சோனி, கொஞ்ச நேரம் கழிச்சு கோயிலுக்கிட்ட வருவேலா? அப்ப நான் உனக்கு அந்த கிஃப்ட் தரேன், சரியா?
எனக்கு வேண்டாங்க, எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது.
நீ அப்பதே வாங்கிக்கிறேன்னு தானே சொன்ன, அதுக்குள்ள மனசு மாறிட்டா?
இல்லை, அது எனக்கு பயமாக இருக்குது. நான் இப்போ வரைக்கும் யார்கிட்டேருந்தும் அப்படி கிஃப்டெல்லாம் வாங்கினது கிடையாது. எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிட்டுனா பெரிய பிரச்சனை ஆயிரும், அதுக்கு தான்.
ஒரு சின்ன கிஃப்ட் தான், எனக்காண்டி வாங்கிக்கோயேன்.
ம் சரி, நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். இப்போ எல்லாரும் வீட்டுக்கு போவாவ. போயிட்டு மாதிரி கொஞ்ச நேரம் கழித்து இங்கே ஃபுட்டெல்லாம் உண்டுல, சாப்பிட்றதுக்காண்டி வருவேன். அப்போ பார்க்குறேன்.
ம் சரி சரி, அப்போ போயிட்டு வா.
ம் சரி.
கோயிலுக்குள்ள வந்தாலே தான் கொஞ்சம் தணுப்பா இருக்கு. வெ- வெளியே என்ன வெயிலா இருந்து அந்த வெயில நின்று கொடியேத்த பார்க்கறதுக்கு முன்னாடி பாதி கடிஞ்சாச்சு. ஆமாக்கா, நான் காலையில மேக்கப்லாம் போட்டுட்டு வந்தேன் பாருங்க, நான் இப்ப கருத்துட்டேன்.
காலையில மூஞ்சியில பெயிண்ட் அடிச்சு நின்னுட்டு இருக்க, அதனாலதான் நான் கோயிலுக்கு கூப்பிட்டாலும் இன்ன வாரேன் இன்ன வாரேன்னு லேட்டா வந்தேன், அப்படிதானே? அப்ப ஃபுல்லா மேக்கப் தான்.
சின்ன பொண்ணு நான் அப்படியெல்லாம் நிறைய மேக்கப் போட மாட்டேன். நேச்சுரலாவே நான் கொஞ்சம் வெள்ளை தான். ஏன்னா கொஞ்சம் அப்படி இந்த ரோஸ் பவுடர் ரெண்டு சைடு கொஞ்சம் ரோஸ் பவுடர் கொஞ்சோண்டு லிப்ஸ்டிக் போட்டேன், அவ்வளோதான். ஏ உமா, எதுக்கு கக்க பக்க கக்க பக்கன்னு பல்ல காணிக்க இப்போ? ஒன்றும் இல்லக்கா. ஏடி, கோயிலுக்குள்ள வந்தாச்சு, பேசாம வாயை வச்சுட்டு நின்னுங்களே, இங்கேயும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு.
எல்லாரும் நல்லா ஜாலியாக பேசுறதை பார்க்கறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்கள் எல்லாம் இப்படி ஒற்றுமையாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறத பார்க்கவே அழகாக இருக்குது.
என்னத்த ஒற்றுமை, எப்ப பார்த்தாலும் மாத்தி மாத்தி சண்டைதாக்கா.
சண்டை போட்டாலும் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு உதவினா அவங்க வந்துருவாங்க, அவங்களுக்கு ஒரு உதவினா நீங்கள் போயிடுவீங்களா? நாலு பேர் நல்ல நண்பர்களாக இருந்தால் சந்தோஷம் தான், பார்க்கறதுக்கே நல்லா தான் இருக்குது.
ஆமா ஆமா, நீங்க சொல்லுறது சரிதான். என்னதான் இவ்வளவு கூட சண்டை போட்டாலும் கடைசியில நமக்கு ஒண்ணுன்னு அவ்வளவுதான் வந்து நிப்பாளுவோ.
இது என்ன இவ்வளோ நேரம் பண்ணுங்க பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு? கொடியாத்ததை கூட டக்குன்னு ஏற்றி முடிச்சிட்டான். உள்ள பூஜைக்கு தான் இவ்வளோ நேரம் ஆகுது.
ஆமாக்கா,
வீட்டுக்கு போய் சேலையெல்லாம் மாற்றிட்டு ஒரு காஃபி ஏதாவது குடிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வெயிலே நின்று தலையெல்லாம் ஒரு மாதிரி கிறுகிறுன்னு இருக்கு.
ஆமாத்தே, நீங்க சொல்றது சரிதான். வீட்டுக்கு போய் இந்த சேலையெல்லாம் மாத்தினா கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருக்கும். கசகசான்னு இருக்கு சேலை கட்டிட்டு இந்த வெயிலுக்கு. ஆமா, பட்டு சேலை இன்னைக்கு ஒரு நாள் தானே, இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு பெருசா கோயில்ல பூஜை மட்டும்தான் இருக்கும், வெளியெல்லாம் எதுவும் இருக்காது. இன்னும் எட்டாவது நாள் அன்னைக்கு தான் நல்ல சேலை கட்டணும். அது புது சேலை எடுத்து வச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாட்டி மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி மழை பெய்யாம இருந்துச்சுன்னா எப்படி திருவிழாக்கு வெளியே போய் இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வைப்பாவ, அதுக்கெல்லாம் நிக்கவா முடியும்? பிள்ளைகளெல்லாம் ஒரு மாதிரி டயர்ட் ஆயிரும்.
அக்கா, ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இந்த வாட்டி வந்து ஆறு மணிக்கு மேலே தான் வச்சிருக்கு. ஏன்னா ரொம்ப வெயிலா இருக்குல்ல, பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து இந்த ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் வச்சா சரி வராது. அதனால ஆறு மணிக்கு மேலே தான் வச்சிருக்கு. மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காவ.
ஏட்டி, இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? எனக்கு ஒன்றும் தெரியாதே.
எல்லாரும் சேர்ந்து மீட்டிங் வைக்கும்போது கூப்பிட்டோம்ல, அப்ப வர எதுவும் தெரியாம போச்சு. நாங்கெல்லாம் எல்லா மீட்டிங்க்கும் போவோம். அந்த மஞ்சள் முடி இருக்கல்ல, அவ தான் சொல்லிட்டே இருந்தா, மற்ற இந்த மாதிரி ஆறு மணிக்கு மேலே வைக்கலாம், அப்போனா கொஞ்சம் வெயில் தாந்துருமா, பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு எடுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், இந்த வெயில்ல எல்லாம் நின்னா எல்லாரும் டயர்ட் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னா. அதுவும் சரியா தான் பட்டுச்சு. சரி ஆறு மணிக்கு மேலே ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாவ.
அப்படியா? என்னைக்குல இருந்து ஆரம்பிக்க சின்ன பொண்ணு?
அக்கா, இன்னைக்கு நைட்டு ஏதோ சினிமா போட போறாங்களாம், மாதிரி நாளைக்கு ஒரு சினிமா போடுவாங்களாம். மூணாம் திருவிழால இருந்து வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னாவ. அஞ்சாம் திருவிழால இருந்து ஸ்டேஜில் உள்ள ப்ரோக்ராம் எல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காவ.
அப்படியா? அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்படி எழுதி ஏதோ இது சைன் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாவ்ல. ஆமா, அதுக்கு நீ எங்கிட்ட கேட்கவே இல்லை சைன் போடக்கு.
ஆமா, பெரிய பிரைம் மினிஸ்டர் சைனு இது உங்கள்கிட்ட வேற கேட்டுட்டு போடணுமா? நாங்களே உங்க சைனே போட்டு கொடுத்துட்டோம்.
அட பைத்தியக்காரி, என் சைனுக்கு ஒரு விலை இல்லாம பண்ணிட்டியே.
இவ்வளோ பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல ராணியக்கா? இக்க அந்த பிள்ளைகளெல்லாம் எங்க போச்சு? ஒருத்தையெல்லாம் கோயிலுக்குள்ள காணுமே. அவ்வளோ கொடியேற்ற வேலை முடிஞ்ச உடனே நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், ட்ரெஸ் மாற்ற போகிறோம்னு சொல்லி ஓடிட்டாளுவோம். இன்னும் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு எங்கன்னா சாப்பிடக்கு வாங்கட்டி அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்மளும் வீட்டில் போய் சேலையெல்லாம் மாற்றிட்டு தான் சாப்பிடக்கு வரணும். அப்போ கோயிலுக்குள்ள உள்ள பூஜையெல்லாம் பார்க்க வரலையா? இந்த பிள்ளைகளெல்லாம் என்னைக்கு இந்த கோயிலுக்குள்ள பூஜை பார்க்க வர்றதுக்கு? வெளியே ஏதாவது நடந்துச்சுன்னா பார்த்துட்டு அந்த இனி அதுக்கடுத்தால ஸ்போர்ட்ஸு, சினிமா, டான்ஸு, அதுக்கு இதுக்கு ப்ராக்டிஸுக்குன்னு போயிடுவோம். மற்ற கோயிலுக்குள்ள உள்ள பூஜை பார்க்கறதெல்லாம் ஒருத்திலும் வரமாட்டாளுவோ. ஆ அவங்க இவ்வளோ நேரம் அப்படி கோயிலுக்குள்ள நிற்கவும் மாட்டாவோ. சரி வீட்டில் போய் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு சாப்பிட வரட்டு. நம்மளும் முடிஞ்சாச்சுன்னா போகலான்னு பார்த்துட்டு இருக்கோம். என்னான்னு லேட் ஆக்குதான் பாரு.
ஆமா, என்ன லேட் ஆக்குதான், எனக்கும் போய் சாரியை மாத்தணும்.
அண்ணா ஆரம்பிச்சாச்சு.
தலைவரே ஆரத்தி காட்டிடுறோம்.
ஆ ஆ சரி சரி காட்டுங்க.
அவ்வளோதான், நல்லபடியாக முடிஞ்சாச்சு. இன்னும் சாயந்தரத்துக்குள்ள புஷ்பாபிஷேகத்துக்கு தான் ரெடி பண்ணணும். இப்போ வந்து இந்த ஆரத்தி எடுத்துக்கோங்க எல்லாரும்.
தலைவரே மாறி இந்த சாயந்தரம் உள்ள புஷ்பாபிஷேகத்துக்கு இன்னும் கொஞ்சம் பூ வர வேண்டியது இருக்கு. அதுக்கு மட்டும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிடுங்க. ஒரு ஏழு மணிக்கு போல ஆரம்பிச்சிடலாம். ஆ சரி சரி, ஒரு ஏழு மணிக்கெல்லாம் கரெக்டாக ஆரம்பிச்சிடலாம். அது எப்போ முடியுமோ என்னன்னு தெரியாது. இந்த பிள்ளைகளெல்லாம் படம் போடுறதுக்கு ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காளுவோ. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நம்ம கோயிலில் உள்ள பூஜையெல்லாம் அதுக்கு முன்னாடி முடிச்சிடலாம். ஆ ஆ சரிங்க. சரி எல்லாரும் வாங்க, ஆரத்தி எடுத்து கும்பிடுவோம்.